வணக்கம் மக்களே! இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, Muscatல உள்ள கொரியாட் என்ற டேமுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே தான் வீடியோ எடுத்திருக்காங்க. என்னோட ரிலேஷன் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அதாச்சும் என்னோட மச்சான் வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அந்த சைடு போகும்போது வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே இடம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் போடலாமேன்ட்டு அவங்கள வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த சைடு பாருங்களேன், அப்படியே மலை மாதிரி அப்படியே சூப்பராக வருது பாருங்களேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலேருந்து தண்ணி ஊற்றுது. நிறைய பேர் அந்த வீக்கெண்டுக்கு வந்திருக்காங்க. அங்கேயும் வந்து ரொம்பவே பயங்கரமான வெயிலாம் Muscatல. அவங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டுக்கு இந்த சைடில் தான் வருவாங்களாம். இந்த டேமில் வந்து சிலவங்க இறங்கி குளிப்பாங்களாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அது கிட்ட போயிட்டு பார்க்கலான்ட்டு அவங்க போயிருந்தாங்க. அப்போ அதையும் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதே வீடியோவில் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிளேஸ் எல்லாம் பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. நம்ம இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய டேம்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த டேமு ரொம்பவே கொஞ்சம் புதுசாக இருக்குது. படிக்கட் மாதிரி ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டு அங்கேருந்து தண்ணி வழியிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்களேன். அதெல்லாம் படிக்கட்டு. அந்த படிக்கட்டில் ஏறலாமா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அந்த படிக்கட்டு வந்து படிக்கட்டில் அந்த மேலே வந்து டேம்லேருந்து அப்படியே தண்ணி ஊற்றுது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து குளம் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இவங்க கிட்ட போய் எடுத்துருக்குறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. பார்த்தோன்னே எனக்கும் இந்த இடத்துல போயிட்டு ஒரு தடவையாச்சும் காலை நனைச்சிட்டு வரணுன்ட்டு தோணுது. ஆனால் எங்கே Muscatல இருக்குது. சரி, நம்ம இந்த மாதிரி இடம்லாம் வீடியோவில் தானே பார்க்க முடியும்ன்ட்டு சரின்ட்டு நம்மளும் பார்த்துட்ருக்கேன், நானும் பார்த்துட்ருக்கேன். சரி, உங்களுக்கும் அப்லோட் பண்ணலாம் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே அருவி அப்படியே சூப்பராக, என்ன சொல்கிறது, பார்க்கும் போது ஆனால் வேற மாதிரி இருக்குது. கிட்ட போய் பார்த்தா தான் அது படிக்கட் மாதிரி தெரியுது. படிக்கட்டு தான், படிக்கட்டுலேருந்து தான் தண்ணி ஊற்றுது. அங்கே பாருங்க, 2-3 பேர்லாம் அந்த செகண்ட் அஞ்சாவது படிக்கட்டு கிட்ட ஏறி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் கீழே இந்த சைடெல்லாம் வந்து நம்மள மாதிரி தான், நம்ம தமிழ்நாட்டு மக்களாக தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இறங்கி குளிச்சிட்டு இருக்காங்க. டேமெல்லாம் பார்த்தோன்னு இறங்குறது நம்மளாக தான் இருப்போம். பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி யாராச்சும் Muscatல இந்த டேமுக்கு போயிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். அங்கே பாருங்க, ஒருத்தர் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் ஏறிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு மேலே வரைக்கும். அங்கே பாருங்க, இன்னொருத்தர் ஒன்று ஒரு 4 8 படிக்கட்டு தான் இருக்கும் போல, அவ்வளோ தூரம் ஏறிட்டாரு. ஆனால் வழுக்குமா என்னன்னு தெரியல. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்குது. அது பாசியா இல்லை என்னன்னு சரியா தெரியல. இப்போ நம்ம மேலே போயிட்டு வியூ எடுத்து காமிச்சிருக்காங்க பாருங்க. இதான் மேலே இருக்கிற வியூ. இதுதான் இந்த டேம்ல இருந்து இப்படி தண்ணியாக வந்து ஊத்துறது தான். அந்த ஸ்டெப்ஸில் வந்து நம்மளுக்கு அப்படியே சூப்பராக வியூ காமிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.